அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Let us sing. Why, why, why? Why is the sky blue? Why is the earth round? Why is squirrel soft? Why is fire hot? Think why is it so? நன்றி, மகிழ்ச்சி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நீதிநெறி விளக்கம். அவையஞ்சி மெய்ப்பித்துப்பார் கல்வியும் தலார் அவையஞ்ச ஆதல சொல்லும். நவையஞ்சி ஈத்துணா செல்வமும் நல்சூழ்ந்தா இன்னலமும் பூத்தலின் பூவாமை நன்று. நன்றி, மகிழ்ச்சி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மலையும் எதிரொலியும். தந்தையும் மகனும் மலைப்பகுதியில் நடந்து சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது திடீரென்று மகன் கீழே விழுந்து அடிபட்டது. ஆ என்று கத்தினான். என்ன ஆச்சரியம்! அவனுடைய சத்தம் அவனுக்கே திருப்பி கேட்டது. ஆ! அவன் ஆவலுடன் யார் நீ என்று கேட்டான். திரும்ப அவனுக்கு யார் நீ என்ற ஒலி கேட்டது. உன்னை எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது என்று மலையை பார்த்து அவன் கத்தினான். உடனே மலையும் உன்னை எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது என்று பதிலளித்தது. இதை கேட்டதும் அவனுக்கு கோபம் வந்துவிட்டது. உன்னால் நேரில் வர மு வர முடியாதா என்று திட்டினான். அவனுக்கு மறுபடியும் அதே பதிலே வந்தது. உன்னால் நேரில் வர முடியாதா? அவனுக்கு அவன் தன்னுடைய தந்தையை பார்த்து, அப்பா, இங்கு என்ன நடக்கிறது என்று கேட்டான். அவனுடைய அப்பா சிரித்து கொண்டே, மகனே, கவனமாக கேள் என்றார். நன்றி, மகிழ்ச்சி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். உலா வரும் செயற்கைக்கோள். பட்டு குழந்தைகள் வாருங்கள், பறவை கப்பல் பாருங்கள், விட்டு சிறகை விரித்தபடி விண்ணில் பறக்குது பாருங்கள். உலகை சுற்றி வந்திடுமே, உயர உயர பறந்திடுமே, எல்லை இல்லா நற்பயனை எவருக்கும் தந்து விளங்கிடுமே. விண்வெளி ஆய்வு செய்திடவே, விண்ணில் சீறி பாய்ந்திடவே, மண்ணில் உள்ள வளத்தையெல்லாம் உண்மையாக சொல்லிடுமே. தகவல் தொடர்பில் உதவிடுமே, தன்னிச்சையாக இயங்கிடுமே. தட்ப வெப்ப நிலையாகும் தக்க நேரத்தில் சொல்லிடுமே. அருகில் சுற்றும் கோள்களையும் அளவாய் நிழற்படம் எடுத்திடுமே. உருவில் சிறிய இடங்களையும் ஒவ்வொன்றாக காட்டிடுமே. கனிம வளமும் கடல் வளமும் கணக்காய் குறித்து காட்டிடுமே. மனித உயிரை காப்பதற்கே புயல் மழை வருவதை உணர்ந்திடுமே. இதுவரை சொன்னது எதை என்று இன்னும் கூட தெரியலை. அதுதான் உலா வரும் செயற்கைக்கோள். அறிந்தே மகிழ்ச்சி கொள்வோமே. நன்றி, மகிழ்ச்சி.